யாராவது தைரியமா ஆமா நான் உங்களுக்கு சேவை செய்ய மட்டும் தான் வந்திருக்கேன், பணக்காசுக்கு ஆசைப்படலன்னு சொல்ல முடியாது, உறுத்தும் மனசு. ஆனா நான் ஆணையிட்டு கூறுகிறேன் தாய்மார்கள், வயசு தான் உங்கள பிள்ளைங்க நிறைய பேருக்கு இருபத்தெட்டு முப்பது இந்த வயசு தான் இருக்கும். வருங்கால சமுதாயம் நல்லா இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா ரெட்டலை சின்னத்துல ஓட்டு போட்டு என்னை ஜெயிக்க வைங்க.
வெற்றி சின்னம் புரட்சி தலைவி அம்மாவின் சின்னம். வாக்களிப்போம், வாக்களிப்போம், இரட்டை இலைக்கு வாக்களிப்போம், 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 இரட்டை இலைக்கு வாக்களிப்போம். நன்றிம்மா, நன்றி, நன்றி, நன்றி. அன்பார்ந்த வாக்காளர் பெருமக்கள் அனைவருக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினம் நடைபெறக்கூடிய இந்த நாடாளுமன்ற தேர்தலில் மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய வெற்றி சின்னமான இரட்டை இலை சின்னத்தில் தம்பி தமிழ்வேந்தன் அவர்கள் கழகத்துடைய பொதுச் செயல கழகத்துடைய பொதுச் செயலாளர் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் போட்டியிட இன்றைய தினம் வாய்ப்பளித்துள்ளார். இன்றைய தினம் நடைபெறக்கூடிய இந்த நாடாளுமன்ற தேர்தலில் மூன்று வேட்பாளர்கள் இன்றைக்கு களத்தில் உள்ளனர். ஒருவர் எழுபத்தி நான்கு வயது உள்ள அண்ணன் வைத்திலிங்கம். அவர் தேர்தலில் நிற்கும்போது எனக்கு ஏன் இந்த வாய்ப்பு, என்னால் டெல்லிக்கு சென்று வர முடியாது என தெரிவித்தவர். மற்றொருவர் புதுச்சேரி மாநிலத்துடைய உள்துறை அமைச்சராக செயல்பட்டு கொண்டிருக்கும் அன்பு சகோதரர் திரு நமச்சிவாயம் அவர்கள். அவர்கள் இந்த தேர்தலில் உண்மையில் பிஜேபி சார்பில் போட்டியிட விருப்பம் இல்லாமல் தேர்தல் அறிவித்திலிருந்து தேடப்படும் ஒரு நபராக ஏதோ ஒரு பதுங்கு குழியில் போய் பதுங்கி கொண்டவர் இந்த நமச்சிவாயம். அதன் பிறகு அவரை தேடி கண்டுபிடித்து பிஜேபியுடைய பிஜேபியுடைய தலைமை அவரை மிரட்டி இந்த தேர்தலில் போட்டி வைக்க இன்றைக்கு வைத்துள்ளது. இதுதான் உண்மையான நிலை.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் போட்டியிடக்கூடிய தம்பி தமிழ்வேந்தன் அவர்கள் இளைஞர், படித்தவர், பண்புள்ளவர், பிறருக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற நல்ல எண்ணம் கொண்டவர், புதுச்சேரி மாநிலத்துடைய வளர்ச்சியை கண்டு அக்கறை கொண்டவர், பாராளுமன்றத்துக்கு சென்றால் மூன்று மொழி பேசக்கூடிய படித்த இளைஞர், இந்த புதுச்சேரி மாநிலத்துடைய பல்வேறு பிரச்சனைகளை நன்கு உணர்ந்தவர். அப்படிப்பட்ட இளைஞருக்கு நாம் இந்த தேர்தலில் ஒரு வாய்ப்பளிக்க வேண்டும் என்று உங்களுடைய அத்தனை சகோதர சகோதரிகளுடைய பாதங்களை பணிந்து அதிமுக சார்பில் நாங்கள் வணங்கி கேட்டுக்கொள்கிறோம். என்னம்மா ரெட்டலைக்கு போடலாமா? போடலாமா? சரி. இப்போ இந்திய அளவில் புதுச்சேரி மாநிலம் என்பது ஒரு சோதனை எலி. மத்திய அரசாங்கத்தினுடைய பல்வேறு மக்கள் விரோத திட்டங்களை செயல்படுத்தக்கூடிய ஒரு மாநிலம் எதுன்னு கேட்டா இந்த புதுச்சேரி தான். இந்த லாபத்தோடு இயங்கக்கூடிய இந்த மின்துறை தனியார் மயமாக்கப்படுவது எங்கன்னு கேட்டா புதுச்சேரியில தான். இந்த புதுச்சேரி மாநிலம் தான். அம்மா, இப்போ உங்களுக்கு செல்ல வச்சுக்கிறீங்கல்ல, இந்த செல்லுல ஒரு ஐநூறு ரூபாய் நீங்க ப்ரீபெய்ட் சிஸ்டத்துல நீங்க வந்து ஐநூறு ரூபாய் பணம் கட்டினீங்கன்னா ஐநூறு ரூபாய் தீர்ந்த உடனே என்ன ஆகும்? செல்லு கட்டாயிடும். கட்டாகுமா? கட்டாகுமா ஆகாதா? பேச மாட்டீங்களே, கட்டாயிடும். அதே மாதிரி தான் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இந்த மின் இணைப்பு ஒரு மாசத்துக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய் முன்பணம் கட்டிட்டீங்கன்னா ஐயாயிரம் ரூபாய் ஆன உடனே ஆட்டோமேட்டிக்காக கட் ஆயிடும். நம்ம இருட்டில் தான் வாழணும். நம்ம வீட்டில் நம்ம வீட்டில் இருக்கிற பிள்ளைங்கள் ஏதோ ஒரு கம்ப்யூட்டர்ல ஒரு சிஸ்டத்தில் உட்காந்துதுன்னா மேற்கொண்டு படிக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இந்தியாவில் எங்கேயுமே கிடையாது. ஆனால் புதுச்சேரி மாநிலத்தில் மத்தியில் ஆட்சி செய்யக்கூடிய இந்த பிஜேபி அரசாங்கம் புதுச்சேரியில் இருக்கக்கூடிய பிஜேபி கூட்டணி அரசை வலியுறுத்தி இந்த திட்டத்தை அமுல்படுத்துறாங்க. மின்துறை என்பது லாபமான ஒரு துறை. அந்த துறையை டெல்லியில் இருக்கக்கூடிய நபர்கள் குஜராத்தில் இருக்கக்கூடிய ஒரு சேட்டுக்கு விற்பனை செய்து நம்மை எல்லாம் அடிமையாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை இன்றைக்கு புதுச்சேரியில் ஆளக்கூடிய இந்த அரசு உருவாக்கி இருக்குது. இந்த மின்துறைக்கு யார் அமைச்சர்? நமச்சிவாயம். கல்வித்துறைக்கு யார் அமைச்சர்? இந்த லேப்டாப் கொடுத்தாங்க தெரியுங்களா? இந்த லேப்டாப்புடைய விலை முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்.
கடையில வந்து அதே லேப்டாப் அக்சஸ்ன்ற கம்பெனி, இந்த லேப்டாப்போட விலை எவ்வளவுன்னு கேட்டா இருபத்தி ஐயாயிரம் ரூபாய். மீதி ஒரு ஒரே ஒரு லேப்டாப்புக்கு கிட்டத்தட்ட எட்டாயிரம் ரூபாய் கமிஷன். எத்தனாயிரம் லேப்டாப்பு? முப்பதாயிரம் லேப்டாப். அப்படியே நீங்க பெருக்கிங்க. இத மாதிரி பல்வேறு திட்டங்கள்ல இந்த அரசாங்கம் ஊழல்ல சிக்கி தவிக்கின்றது. அனைத்து துறையிலும் தோல்வி கண்ட அரசாங்கம். நம்முடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய ரங்கசாமி அவர்கள் நல்லவர், ஆனால் வல்லவர் அல்ல. அவர் ஒரு ஏமாளி. இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு அவருடைய முதலமைச்சர் பதவியை பறித்தவர்கள் இங்க இருக்கின்ற நமச்சிவாயம் மற்றும் இருக்கின்ற ஒரு சிலர் சேர்ந்து பறித்தார்கள். பறித்தாங்களா? அவர் வீட்டுக்கு அமிச்சாங்க. அப்படிப்பட்ட முதலமைச்சர் ரங்கசாமியை காப்பாற்றி மறுபடியும் முதலமைச்சர் ஆக்கியவர் நம்முடைய புரட்சி தலைவர் அம்மா அவர்கள். ஆனால் புரட்சி தலைவர் அம்மாவுக்கு மிகப்பெரிய துரோகத்தை செய்து விட்டார் நம்மளுடைய நம்மளுடைய முன்னாள் முதலமைச்சராக அப்பொழுது இருந்தவர், இப்பொழுது இருக்கக்கூடிய நம்முடைய ரங்கசாமி அவர்கள். அதை பத்தி நம்மளுக்கு கவலை கிடையாது. தொடர்ந்து நம்ம கூட்டணி வைக்கிறோம், போறோம் வரோம். அவருடைய திட்டங்கள்லாம் சொல்றாரு. இங்க கூட வந்து இங்க கூட பிரச்சாரத்துக்கு வந்தாரு. நம்மளுடைய நமச்சிவாயம் வெற்றி பெற்றால் மாநில உரிமை பாதுகாக்கப்படும் சொல்றார். அப்ப இந்த மாநில உரிமை அடகு வச்சவங்க யாரு? மாநில உரிமை மீட்டெடுக்கப்படும் சொல்றாரு. அப்ப இந்த மாநில உரிமையை அடகு வச்சவர் யாரு? உங்க கட்சியுடைய சார்பில் இருந்த ராதாகிருஷ்ணன் அடமானம் வச்சாரா? இல்ல இங்க இருக்கின்ற இங்க இருக்கின்ற முன்னாள் முதலமைச்சர் காங்கிரஸ் கட்சியுடைய வேட்பாளர் திரு வைத்திலிங்கம் அடமானம் வச்சாரா? நீங்க என்ன செஞ்சுக்கிறீங்க இந்த மூன்று ஆண்டு காலத்துல? ஏதாவது மாநில உரிமைக்கு போராடி இருக்கிறீங்களா? இந்த மாநிலத்துல மாநில அந்தஸ்து பெற்று தருவோம்னு சொன்னமே, நீங்க ஏதாவது வாங்கி கொடுத்தீங்களா? மத்திய நிதிக்குழுல புதுச்சேரி மாநிலத்தை சேர்ப்போன்னு சொன்னாங்களே, இவங்க சேர்த்தார்களா? ஜிப்மர்ல அனைத்து அனைத்து வேலை வாய்ப்புகளும் புதுச்சேரி மாநிலத்தை சேர்ந்தவர்களுக்கு முப்பது சதவீதமான இடஒதுக்கீடு கொடுக்கணும், ஏதாவது வாங்கி கொடுத்தாங்களா? டோட்டலா ரேஷன் கடையை சாத்தி இருக்கிறீங்க. ஐந்தாண்டு காலம் கடந்த கால திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியிலும் தற்போது இருக்கக்கூடிய என்ஆர் காங்கிரஸ் ஆட்சியிலும் எட்டு வருஷம் முழுமையாக ரேஷன் கடை சாத்தப்பட்டிருக்குது. அம்மா, ரேஷன் கடை திறந்துக்கிறாங்களா? இலவச அரிசி போடுறாங்களா? பொது விநியோக திட்டம் இருக்குதா? ஏதாவது மிளகா கொடுக்குறாங்க, சர்க்கரை கொடுக்குறாங்க, பருப்பு கொடுக்குறாங்க, இதெல்லாம் வந்து குறைந்த விலையில கொடுக்குறாங்களா? யார் தடுத்தது உங்களை? உங்களை மூன்றாண்டு காலம் நீங்க ஆட்சியில் இருக்கிறீங்களா? இந்த முதலமைச்சர் பார்த்து கேட்கிறோம், இங்க இருக்கின்ற உள்துறை அமைச்சரை பார்த்து கேட்கின்றோம், புதுச்சேரி மாநிலத்தை ஆட்சி செய்யக்கூடிய இந்த பிஜேபி அரசாங்கத்தை பார்த்து கேட்கின்றோம். யார் உங்களை தடுத்தது? ஏன் இதெல்லாம் உங்களால செயல்படுத்த முடியல? இப்ப இப்ப நீங்க வந்து மக்களை ஏமாற்றுவதற்கு திரும்ப வரீங்க. எங்களுக்கு வந்து ஒரு வாய்ப்பு கொடுங்க. மத்தியிலும் மாநிலத்திலும் பிஜேபி அரசு இருக்கும் பொழுது புதுச்சேரி மாநிலத்துடைய உரிமை பறிப்பதற்கு நீங்கள் யார்?
ஒரு புறம் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்திய அளவில் இந்திய அளவில் புதுச்சேரி மாநிலம் என்பது ஒரு சோதனை எலி. ஆனால் புதுச்சேரியை பொறுத்த மட்டில் இந்த காலாப்பட்டு சட்டமன்ற தொகுதி ஒரு சோதனை எலி. இங்க இருக்கின்ற ரசாயன கம்பெனிகள் மனித உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கக்கூடிய அளவில் செயல்படுது. அதை ஏன் மூட மாட்டீங்க? ஒரு பாய்லர் வெடிச்சது, ரெண்டு பேர் இறந்தாங்க. எத்தனை நபர்கள் மீது நீங்க வழக்கு பதிவு செஞ்சீங்க? அப்ப இருந்த துணை ஆளுநர் சொன்னாங்க, உடனே விசாரணை கமிஷன் வைப்பேன்னாங்க. என்ன விசாரணை கமிஷன் வைக்கப்பட்டது? இங்க இருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர் அதை பத்தி பேசியிருப்பாரா? எங்களுடைய கேள்வியெல்லாம் அதான். நாங்க யாரையும் தனிப்பட்ட முறையில் குறை சொல்ல வரல. இந்த மாநிலத்தில் இங்க இருக்கின்ற ரசாயன கம்பெனிகள் நிலத்தடி நீரை முழுமையா உறிஞ்சிக்குது, விஷத்தை தான் வெளியில கக்குது. எவ்வளவு பேருக்கு இந்த பிள்ளைக்கு தாடி வளர்ந்துக்குது. ஏன்னா இவர் வந்து வந்து வீராம்பட்டினம். எவ்வளவு பேருக்கு இந்த பகுதியில் பார்த்தா தலை சொட்டையாகுது. உண்மையிலே இந்த விஷவாயு தான் அதுக்கெல்லாம் முதல் காரணம். மெல்ல மெல்ல மனித உயிருக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய இரண்டு மூன்று ரசாயன கம்பெனிகள் இந்த சட்டமன்ற தொகுதியில் செயல்பட அனுமதிக்க வேண்டியது என்ன அவசியம்? அவங்களால ஏதாவது அரசாங்கத்துக்கு ஒரு நூறு ரூபாய் வரி கட்டுறாங்களா? இல்ல, எதுவுமே இல்லை. ஆக இங்க இருக்கின்ற ஆட்சியாளர்கள் அது யாராக இருந்தாலும் சரி, அது காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, பிஜேபியை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, கையூட்டு பெற்றுக்கொண்டு இந்த பகுதியில் வந்து இது போன்ற ரசாயன தொழிற்சாலைகளை தொடர்ந்து செயல்பட அனுமதிப்பது என்பது ஒரு தவறான ஒன்று. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எந்த சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாலும் சரி, இங்க கூட வந்து கல்யாண சுந்தரம் தம்பி வந்து இந்த சட்டமன்ற உறுப்பினராகிறார், அவரை நான் குறை சொல்லல. மக்களுக்கு உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கக்கூடிய இந்த ரசாயன கம்பெனியை மூடுவதற்கு அவர் போராட்டத்துக்கு வர வேண்டாமா? அதை செய்யணும். மக்களுடைய உயிரை தவிர வேற என்ன நம்மளுக்கு முக்கியமானது? இந்த அளவுல வந்து எங்களை பொறுத்த மட்டில் நிச்சயமாக தம்பி தமிழ்வேந்தர் வெற்றி பெற்றால் பாராளுமன்றத்தில் இந்த தொகுதியில் இருக்கக்கூடிய பிரச்சனையை பேசி நாங்கள் தீர்வு காணுவோம். படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுப்போம். புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்தை பெற்றுத் தருவோம். புதுச்சேரி மாநிலத்தை மத்திய நிதிக்குழுவில் நிச்சயமாக சேர்ப்போம். உள்ளாட்சி தேர்தலை நாங்கள் தொடர்ந்து நடத்துவோம். மூடப்பட்டு உள்ள ரேஷன் கடைகளை திறப்போம். படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை தருவோம். அரசு சார்பு நிறுவனத்தில் பணிபுரியக்கூடிய பத்தாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் நீங்க மான் சாதிட்டு போறீங்க. பாப்ஸ்கோ நீங்களே கொள்ளடிச்சிங்க, நீங்களே நஷ்டம் சொல்லிட்டு சாதிட்டு போறீங்க. பேசிக்கு நீங்களே கொள்ளடிச்சிட்டீங்க, நீங்களே நஷ்டம் சாத்துறீங்க. பஞ்சாலைகள் கார்பரேஷன் நீங்களே ஊட்டி முட்டி போயிட்டீங்க. அப்ப அங்க பணிபுரியவங்களா எப்படி வேலை செய்வாங்க? எங்க வேலைக்கு போவாங்க? அதுக்கு என்ன அதுக்கு என்ன இங்க இருக்கின்ற ஆட்சியாளர் நடவடிக்கை எடுத்துக்கிறீங்க?
முதலமைச்சர் இன்னைக்கு சொல்றார், இன்னைக்கு சொல்றார் முதலமைச்சர், நமச்சிவாயம் வெற்றி பெற்றால் அமைச்சர் ஆவார். ஆகட்டும், மூன்றாண்டு காலம் இதே முதலமைச்சர் பல்வேறு அரசு விழாக்களிலும் பல இடத்துலையும் பொது இடத்துலையும் எனக்கு நிம்மதியே இல்லை, இந்த பிஜேபி கூட நான் ஏன் கூட்டு சேர்ந்தேன்னு எனக்கு தெரியல அப்படித்தானே பேசினாரு. மத்தியில் ஆட்சி இருக்க இருக்கக்கூடிய இந்த பிஜேபி என்பது அவர்களுடன் கூட்டணி வைத்துள்ள எந்த அரசியல் கட்சியாக இருந்தாலும் அந்த கட்சிகளை பலவீனப்படுத்தி அதில் உள்ள முக்கியஸ்தர்களை மிரட்டி பணியை வைத்து அவர்களுடைய இயக்கத்தை வளர்ப்பதுதான் பார்ப்பாங்க. இன்னைக்கு பாண்டிச்சேரியில் அப்படி வந்தவங்க தான் எல்லாம். கல்யாண சுந்தரம் சுயேட்சையாவே வெற்றி பெற முடியும், ஆனா அவருக்கு வேற வழி இல்லை. இன்னைக்கு பிஜேபி போய் சேர்றாரு, அவர் மிரட்டப்படுறாரு. பல சட்டமன்ற உறுப்பினர்கள் இன்றைக்கு மிரட்டப்பட்டு பல்வேறு கட்சியில் இருந்து இன்றைக்கு இன்றைய தினம் இழுக்கப்பட்டுள்ளனர். நம்ம நமச்சிவாயம் அவர் தொடர்ந்து இப்படிதான் போயிட்டு இருப்பார், எல்லா கட்சியும் போயினே இருப்பார், எல்லா கட்சியும் போவார். கிட்டத்தட்ட ஏழு கட்சி போயிட்டார். நல்ல புள்ள தான் தம்பி. என் தம்பி ஒரு சின்ன வயசுல ஒரு ஆறு ஏழு கட்சிக்கு போற அவர் போயிட்டு வர்றாருன்னா அவருக்கு ஒரு பிரேக் கொடுக்க வேணாவா? கொடுக்கலாமா கொடுக்க வேணாவா? எத்தனை கட்சி வேணாலும் நீங்க போயிட்டு வருவீங்க. மக்கள் என்ன முட்டாளா? எந்த ஒரு அரசியல்வாதிக்கும் ஒரு கொள்கை பிடிப்பு தேவையில்லையா? அந்த கொள்கை பிடிப்பு உள்ள ஒரே தம்பி நம்மளுடைய தமிழ்வேந்தர். அவருக்கு பதினேழு வயதிலிருந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிறாரு. இன்றைய தினம் இளைஞர் மற்றும் இளம் பெண்கள் பாசறையுடைய செயலாளர் இருக்கிறாரு. ஒரு வந்து வறுமை கோட்டுக்கு கீழ் வாழக்கூடிய மீனவ சமுதாயத்திலிருந்து பிறந்த பிள்ளை. ஆனாலும் புதுச்சேரி மாநிலத்துடைய பாராளுமன்ற வேட்பாளராக போட்டியிடுவதற்கு நம்மளுடைய கழகத்துடைய பொதுச் செயலாளர் அவர்கள் ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கின்றார். அவரை நீங்கள் இரட்டை இலை சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்தால் இந்த மாநிலத்தினுடைய வளர்ச்சிக்காக அவர் நிச்சயமாக உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். நாம் செய்ய வேண்டியது இரட்டை இலைக்கு வாக்களிக்க வேண்டும். அம்மா, இரட்டை இலைக்கு வாக்களிக்கலாமா? இந்த ஆளக்கூடிய புதுச்சேரியினுடைய பிஜேபி அரசாங்கத்துடைய மக்கள் விரோத செயலுக்கு ஒரு தண்டனை கொடுக்கலாமா? நம்மளுடைய சின்னம் இரட்டை இலம். நாம யார பாராளுமன்றத்துக்கு அனுப்பக்கூடாதுன்னா இந்த இந்தியா கூட்டணி ஒரு கூட்டணி இருக்குது, திமுகவும் காங்கிரசும் கூட்டணி. அந்த கூட்டணி சார்பில் இருக்கின்ற வேட்பாளரை அனுப்பக்கூடாது. ஏன்னா இந்த இந்தியா கூட்டணி என்பது ஜாதியை வைத்து மக்களை பிரித்தாளக்கூடிய ஒரு கூட்டணி. இந்த பிஜேபி கூட்டணி என்பது மதத்தை வைத்து மக்களை பிரித்தாளக்கூடிய ஒரு கூட்டணி. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டுமே ஜாதி ரீதியிலும் மதத்தை மதத்தின் ரீதியிலும் மக்களை பிளவுபடுத்தாமல் மக்களுக்காக உழைக்கக்கூடிய ஒரே கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
அம்மா, நாங்க சொன்னதெல்லாம் ஏதாவது தப்பா இருந்தா என் செல் நம்பர் கொடுக்குறோம், அதுல பேசி என்ன கூட கேளுங்க, தப்பா பேசிட்டீங்கன்னு. இதெல்லாம் நாங்க சொல்றது உண்மை, இதெல்லாம் நாங்க செய்வோம். எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, தயவு செய்து இரட்டலை சின்னத்திற்கு ஒரே ஒரு வாய்ப்பு கொடுக்குமா? அம்மா கொடுக்கலாமா? கொடுக்கலாமா? இரட்டலைக்கு வாக்கு போடலாமா? இங்க இருக்கிற தாய்மார்களுடைய முகத்தை பார்த்தா சின்னதா கூட வந்து பொய் சொல்ற முகமா தெரியல, நல்லா பளிச்சுன்னு சந்தோஷமா இருக்க இருக்கக்கூடிய ஒரு ஒரு மகாலட்சுமி போன்ற ஒரு முகமாகுது. நன்றிமா, நன்றி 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 நன்றி.